அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய ஜோதிட வகுப்பில் நாம் தெரிந்து கொள்ள இருப்பது நிலம் வாங்க யோகம். இப்போ பொதுவாக எல்லாருடைய மண் எல்லா மக்களுக்குமே அத்தியாவசிய தேவைகள் அப்படின்னு இருக்கு. என்ன? உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம். அப்படி அத்தியாவசிய தேவைகளாக இருக்க வேண்டியதில் இந்த இருக்க இடம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ நிறைய பேர் வாடகை வீட்டில் இருப்பாங்க. வாடகை வீட்டில் இருந்தாலும் அது இருக்கிற இடம்தான், தப்பு சொல்லலை. இருந்தாலும் நமக்குன்னு ஒரு இடம் இருந்து அந்த இடம் எப்படிப்பட்ட இடமாக இருக்க வேணும் அப்படின்னா, மகாகவி பாரதியார் என்ன சொல்லியிருக்கார்? காணி நிலம் வேண்டும், பராசக்தி காணி நிலம் வேண்டும் அப்படின்னார். அவர் வந்து எனக்கு ஒரு ஃப்ளாட் வேண்டும், எனக்கு ஒரு ஃப்ளாட் வேண்டும்ன்ற வார்த்தை சொல்லலை, காணி நிலம் வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது நிலம் வாங்கி அதிலே நம்ம வீடு கட்டி அதில் நாம் இருப்பது சிறந்தது அப்படின்ற அர்த்தத்தை தான் அன்றைக்கே சொல்லியிருக்கார். இப்போது இப்போது உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இதை பார்த்தோம். இப்போது ஆடம்பரம், ஆபரணம், இதில் பார்க்கும்போது தங்கம், வெள்ளி. இந்த தங்கம் வெள்ளிலாம் பார்த்தீங்கன்னா எது மனுஷங்க வந்து டெபாசிட் பண்ணுறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம்? ஒரு சில பேருக்கு நிறைய பணம் இருக்குது, அந்த நிறைய பணத்தை எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது சில பேர் என்ன பண்ணுவாங்க, பேங்க்கில் இன்வெஸ்ட் டெபாசிட்டாக போட்டுட்டு வருவாங்க. பேங்க்கில் டெபாசிட்டாக போட்டுக்கிட்டு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு வந்து வட்டி வரும். ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டுட்டு வந்தீங்கன்னா வட்டி வரும். அந்த வட்டி வர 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 ஒரு பீரியடில் நிறைய பணம் வச்சுருந்து நீங்கள் வரும்போது அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு, அந்த வட்டி வந்து உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் பே பண்ண வேண்டிய கூடிய நிலைமைகள் வரலாம். அப்படி சில உபத்திரவங்களும் இருக்கத்தான் செய்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா சில பேருக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், அதில் பணத்தை டெபாசிட் பண்ணலாம், ஃபிக்ஸட் டெபாசிட் இல்லாமல் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் டெபாசிட் பண்ணலாம் அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸோடைய நிலைமை இப்போ எப்படி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அடுத்தபடியாக இப்போ நம்ம கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், கோல்டு காயினாக வாங்கி வைக்கலாம், இல்லை கோல்டு ஆர்னமெண்ட்ஸாக நம்ம செயின் இது மாதிரி நகைகளாக நம்ம வாங்கி அதை பிற்காலத்தில் மகனுக்கோ மகளுக்கோ கல்யாணத்துக்கு அதை உபயோகப்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு நினச்சா நம்ம இன்றைக்கி ஒன்று வாங்குவோம். இப்போ அதே இது பார்த்திங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய் இருந்த பீரியடில் இப்போ பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்.
அந்த மாதிரி விலைகள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏழாயிரம் ரூபாய் இப்போ கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி எட்நூறுரூபா ஏழாயிரம் ரூபாய் ஒரு கிராமுக்கு. அது மாதிரி விலை ஏறிக்கிட்டே இருக்குது தங்கத்தோட விலை. இப்போ நம்ம சரி அதில் இன்றைக்கி வாங்கிட்டு நம்ம பிற்காலத்தில் அந்த பணமாக நம்ம எனக்கு வேண்டாம் இந்த நகையை வச்சுக்கிட்டு ஏதாவது சம் ஜுவல்லரி ஃபேமஸ் ஜுவல்லரி ஷாப்பில் போயிட்டு நீங்கள் வாங்கின நகையை கொடுத்து எனக்கு ரூபாயாக கொடுங்க அப்படின்னு கேட்டால் பொதுவாக கொடுக்க மாட்டார்கள். அதில் அப்படியே சப்போஸ் கொடுக்குறதா இருந்தாலும் ஒரு மூணு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட்டு கழிச்சுக்கிட்டு கொடுப்பாங்க. நம்மளுக்கு நஷ்டம்தான் அது. அதனால் அதில் பணம் இது பண்ணலாமா அப்படின்றத விட ஒருவருக்கு அவசியமாக தேவை இன்றியமையாதது என்ன அப்படின்னா நிலம். அந்த நிலம் நம்ம வாங்கி லேண்டு வாங்கி அந்த லேண்டில் நாம் வசிக்கிறது வாழறது நல்லது. இப்போது எல்லாருக்குமே இந்த நிலம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னா ஒரு சிலருடைய ஜாதகத்தை பார்க்கும்போதே தெரியும் இவங்களுக்கு நிலம் வாங்கக்கூடிய யோகம் இல்லை அப்படின்னு. சில பேருக்கு இருக்கா? எஸ், சர்டன்லி கண்டிப்பாக இவங்களுக்கு நிலம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அப்போது நிலம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குன்னும் போது அவங்க நிலம் வாங்க முடியும். நிலம் வாங்க முடியாதுன்னு சொல்கிறவங்க அவங்களுக்கு நிலம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் இருக்குது. ஜாதகத்தில் ஒரு ஒருத்தருக்கு நிலம் வாங்கக்கூடிய யோகம் இல்லை அப்படின்னு இருந்தாலும் அவர்களும் நிலம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நாம் அதுக்கு உண்டான சில விஷயங்களை நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நாமும் நிலம் வாங்கி அதில் நம்ம வீடு கட்டலாம். ஒரு எவ்வளோ இருந்தாலும் சரி, ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டோ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டோ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டோ ஒரு கிரவுண்டோ நீங்கள் உங்களுடைய வசதிக்கு ஏற்றபடி நீங்கள் வாங்கி அதை வீடு கட்டலாம். எந்த எந்த இடத்துல வீடு கட்டுறது அப்படின்னா இப்போ இருக்கிற இடத்துல பெரும்பான்மையான இடத்துல ஃபேமஸ் சிட்டி சைடில் கிட்டக்க போனீங்கன்னா பல கோடிகள் ஆகுது, பல கோடிகள் ஆகுது. அப்போது நாம் ஒரு கணிசமாக வாங்கக்கூடிய அளவுக்கு எங்கே அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சில இடங்கள் இருக்கத்தான் செய்கிறது. நம்ம முதல்ல நம்ம என்ன பண்ணணும், அதாவது எக்கனாமிக்ஸில் பார்த்தீங்கன்னா நாலு அம்சங்கள் முக்கியமாக தேவை. என்ன அப்படின்னா லேண்ட், லேபர், கேபிட்டல், ஆர்கனைசேஷன். இப்படி இந்த லேண்ட், லேபர், கேபிட்டல், ஆர்கனைசேஷன் இது இருக்கக்கூடிய இடமாக எந்த இடம் அமைகிறதோ அந்த இடத்துல நீங்கள் வீடு நிலம் வாங்கி வீடு கட்டினா உங்களுக்கு ரொம்ப சிறப்பு.
சரி, இப்போது நம்ம இங்கே உதாரண ஜாதகத்துக்கு வருவோம். இங்கே உதாரண ஜாதகத்தில் ராசி கட்டம் ரிஷப லக்னம். இங்கே சிம்மத்திலே சூரியன் ஆட்சி வீட்டிலே இருக்கிறார். புதன் ஆட்சி வீடான கன்னி ராசியில் இருக்கிறார். சுக்கிரன் பலம் குறைந்து இங்கே கன்னி ராசியில் இருக்கிறார். கேது துலாம் ராசியில் இருக்கிறார். சந்திரன் பலம் குறைந்த நிலையில் விருச்சிக ராசியில் இருக்கிறார். செவ்வாய் இங்கே மகர ராசியில் உச்ச நிலையில் இருக்கிறார். குருவும் சனியும் இங்கே கும்ப ராசியில் இருக்கிறார்கள். மேஷ ராசியிலே ராகு கிரகம் இருக்கிறார். இதுதான் இந்த உதாரண ஜாதகத்தில் ராசி கட்ட அமைப்பு. இப்போ இதை பார்க்கும்போது எந்த கிரகம் நிலம் சம்பந்தப்பட்ட பேசக்கூடியது சொல்லக்கூடியது அப்படின்னா செவ்வாய். செவ்வாய்க்கு பேரு பூமிகாரகன்னு பேரு. செவ்வாய்க்கு பேரு பூமிகாரகன், சூரியனுக்கு ஆத்மகாரகன். இதை மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் இருக்கு. இப்போ பூமிகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த ஜாதகரின் ஜாதகத்தில் எதுல நிலையில இருக்காருன்னா மகர ராசியிலே உச்சம் பெற்று இருக்கிறார். அப்போ இவருக்கு நிலம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கா? கண்டிப்பாக இருக்கிறது. அப்போ இங்க எப்போ எப்போ வாங்கினா ரொம்ப சிறப்பு, அது ஒன்று இருக்கு இல்லை, எப்போ வாங்கினா சிறப்பு. அப்போ இவருக்குன்னு உண்டான சில நாட்கள்னு ஒன்று இருக்குது, அந்த நாட்களிலே வாங்கலாம். அதே மாதிரி மற்றவங்களுக்கு இந்த செவ்வாய் இருக்கக்கூடிய இடம் மேஷ ராசியிலேயோ கடக ராசியிலேயோ இந்த இடத்துல எங்கே இருந்தாலும் எந்த ராசியில் இருந்தாலும் சிலருக்கு இங்கே கடகத்திலே செவ்வாய் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ கடகத்திலே செவ்வாய் என்ன ஆயிடுது? பலம் குறைந்து நீசம் நிலையில் அடைகிறார். நீசம் பெற்ற நிலையில் செவ்வாய் கிரகம் இருக்கிறார். அப்போ இவர் நீசபங்க ராஜயோகமாக இருந்தால் அவருக்கு கண்டிப்பாக யோகமும் உண்டு. அது நீசபங்க ராஜயோகம்ன்றது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறோம்? சந்திரன் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து கேந்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று நாலு ஏழு பத்து இடங்களில் செவ்வாய் இருந்தால், கடகத்தில் இங்கே கடக ராசியில் செவ்வாய் இருக்கும்போது சந்திரனிலிருந்து கணக்கிடும்போது அது ஒன்று நாலு ஏழு பத்தில் வந்தால் அப்போது அது பேர் நீச்சபங்க ராஜயோகம்னு பேர். ப்ராப்ளம் இல்லைன்னு அர்த்தம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது. அப்போது ஒம்போதாம் இடத்திலே சந்திரனிலிருந்து ஒம்போதாம் இடத்துல தான் இருக்கார். அப்போ நீச்சபங்க ராஜயோகம் அடையவில்லை. ஸோ இவருக்கு நிலம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னா டைரக்டாக கிடையாது. ஒரு சட்டன்லி ஒரு நெத்தி அடின்னு வாங்கல, அது மாதிரி நெத்தி அடி அடித்தா மாதிரி சொல்ல முடியாது. ஆனால் ஒரு ஆசை இருக்குது இவருக்கு, நிலம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு இருந்தால் அதற்கு உண்டான சில விஷயங்களை செய்யும்போது இவருக்கு சீக்கிரமாகவே நிலம் வாங்கக்கூடிய யோகம் வரும். ஜாதக அமைப்பு அதுக்கு ஏற்றார் போக இங்கே தசாபுக்தி காலமும் கோச்சாரமும் அவருக்கு உதவி செய்து அவருக்கு நல்லபடியாக நிலம் வாங்கக்கூடிய சிறப்பு இருக்கும். சரிங்க, நிலம் வாங்கியாச்சு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா நிலம் வாங்கிடுறாங்க. அந்த நிலம் வாங்கும்போது நாமும் நிலம் வாங்கணும்னு வாங்கிடக்கூடாது. அதாவது ஒரு குழந்தை பிறக்கிறது அப்படின்னா குழந்தை பிறக்கிறதுன்றதுக்காக பிறந்த குழந்தை எல்லாமே குழந்தை கிடையாது. அந்த குழந்தை எப்படி இருக்கணும்னா ஊதாரித்தனமாக ஒரு கண்ட கெட்ட சகவாசம் இருந்தால் அப்படிப்பட்ட குழந்தைகள் பிறக்காமலேயே இருக்கலாம். அப் அந்த மாதிரி நிலம் ஒன்று வாங்கிட்டு நானும் நிலம் வாங்கிட்டேன் அப்படின்னு பெருமை அடிச்சுக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்ம வாங்கி இருக்கிற இடம் அதற்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். நாமக்கு நமக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும், நம்மால் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி இருக்கிற இடமாக பா பார்த்து நம்ம வாங்கணும். சில இதெல்லாம் இருக்குது. வாஸ்து சாஸ்திரத்திலே சில மனை அமைப்புகள் அப்படின்னு இருக்குது. நிலம் அமைப்புகள், எப்படிப்பட்ட நிலம் இருக்க வேண்டும், அந்த வடிவம் சதுரமா செவ்வகமா, அந்த மாதிரி சில அமைப்புகள்லாம் இருக்குது. அதுக்கு உண்டான விவரங்களை எல்லாம் உங்களுக்கு தெரிந்த ஜோதிடர்கிட்டையோ இல்லை ஒரு ஏதாவது விஷயங்கள் தேவைப்பட்டால் nine seven nine one zero eight four seven seven one இந்த விஷயத்துலையோ இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு தொடர்பு கொண்டு கேட்கலாம். இந்த நிலம் வாங்கக்கூடிய யோகம் பற்றி உங்களுக்கு மேலும் தெரிந்து கொள்ளணும் அப்படின்ற எண்ணம் இருந்தால் நீங்கள் இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் சப்ஸ்கிரைப் பண்ணுறது இதுவரையும் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் உங்களுடைய விஷயங்கள் கமெண்ட் பண்ணுறது நீங்கள் வந்து இது நல்லா இருக்கே, நீங்கள் சொல்கிறது நல்லா இருக்குது, புரிகிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கலாம். இல்லை கொஞ்சம் வேறு மாதிரி அட்வர்ஸ் இதில் கொடுக்கணும் அப்படின்னா தனிப்பட்ட முறையில் கொடுங்க. நானே உங்களுக்கு உங்களுடைய பேரை போட்டே நானே அதில் போடுறேன், கவலைப்படாதீங்க. அடுத்தது உங்கள் ஏதாவது ஒரு தனிப்பட்ட முறையில் சஜஷன்ஸ் ஏதாவது நீங்கள் சொல்ல விரும்பினாலும் என்னுடைய இந்த நம்பருக்கு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிலம் வாங்க யோகம் அவசியம் உங்கள் எல்லோருக்கும் வர வேண்டும், சீக்கிரம் கிடைக்க வேண்டும். மகாகவி பாரதியார் அவர்கள் கனவு நனவாக வேண்டும். மகாகவி பாரதியோட கனவாக மட்டும் இல்லாமல் உங்களுடைய கனவும் ஒரு நிலம் வாங்கி சீக்கிரமாகவே, எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளாட் சிஸ்டத்தில் இருந்துட்டு, அப்பா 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 இந்த ஃப்ளாட் சிஸ்டத்தில் இருந்து நான் அவஸ்தைப்படுறது போகிறோம்பா, எப்படியாவது தனியாக ஒரு வீடு கட்டிட்டு ஒரு தனியாக வந்துட்டு ஒரு இதுவாக இருக்கணும், நிறைய ஃபெசிலிட்டிஸ் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ ஃப்ளாட்டுன்னா ஒவ்வொருத்தங்கிட்டையும் கேட்டு கிடக்க வேண்டியிருக்குது. இது வந்து நம்ம தனிப்பட்ட இது. அதனால் ஒரு ராஜா நீங்கள் தான் உங்களுக்கு ராஜா. அதனால் ஒரு தனி வீடாக அமைத்து கொண்டு மேலும் நீங்கள் மேலே மாடி கட்டிக்கலாம், எவ்வளோ வேணுமோ பண்ணிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லி இந்த நிலம் வாங்க யோகம் யூடியூப் நீங்கள் அத்தனை பேரும் பார்த்துருப்பீங்க. உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி கூறி நான் இப்பொழுது உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அடுத்த you YouTube வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.